பச்சை பயிரை வந்து முளை கொட்டி அதில் வந்து dosa எப்படி ஊற்றுறோன்னு சொல்லிட்டு நான் வந்து சொல்லித்தரேன் எப்படின்னு. நீங்கள் அதே இதை ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப crispy யாக மொறு மொறுன்னு ரொம்ப டேஸ்டியாக உடம்புக்கு ரொம்ப அதிகமான நார்ச்சத்துக்களை கொடுக்கக்கூடிய இந்த பச்சை பயிறு dosa வந்து இதை ஃபாலோ பண்ணிங்களா ரொம்ப நல்லது. நம்ம எந்த நோயுமே வராது. இது வந்து அவ்வளோ நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் கொண்ட அந்த பயிறு. இதை நல்லா ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு நல்லா காலையில் வாஷ் பண்ணி வச்சுட்டு அதை நல்லா ஈவினிங் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வந்து முளை கொட்டிடும். அதில் வந்து தேவையான அளவு எடுத்துகிட்டு இஞ்சி துண்டு, அப்புறம் வந்து இதில் சோம்பு, சீரகம், பச்சை மிளகா, உப்பு இதெல்லாம் போட்டு நல்லா அரைச்சிடுங்க. பூண்டும் வேணும்னா சேர்த்துக்கோங்க. போட்டுட்டு நல்லா அரைச்சிட்டு இதை dosa மாவில் மிக்ஸ் பண்ணாலும் சரி, இட்லி மாவில் மிக்ஸ் பண்ணாலும் சரி, நீங்கள் அந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி dosa தான் ஊற்றிருக்கிறேன். இதில் கொஞ்சம் அப்படியே நல்லா தோசைக்கல்லை நல்லா அடுப்பில் காய வச்சு இந்த மாதிரி இதை வந்து ஒரு கரண்டி ஊற்றி நல்லா மெல்லிசாக இழுத்தா ஊற்றினாலும் பரவாயில்ல, இல்லை மந்துன்னு ஊற்றினாலும் பரவாயில்ல, நல்லா இந்த மாதிரி ஊற்றிட்டு அதில் நல்லா வந்து நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா முருக விட்டு எடுத்துட்டிங்கன்னா நல்லா crispy யாக நம்மளுக்கு நல்லா ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு சைடிஷாக வந்து நான் இன்றைக்கி வந்து வெங்காயம் தக்காளி போட்டு தக்காளி சட்னி வச்சுருக்கிறேன். செம்ம டேஸ்டியாக இருந்தது. உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்ப நல்லது.